ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு போட் நெக் ப்ளவுஸ். இந்த போட் நெக் ப்ளவுஸு திருப்பி தைச்சு எல்லா வேலைகளும் முடிச்சு வச்சுருக்கேன். இப்போது பேக்கில் ஒரு டிசைன் பண்ணிக்கலாம். இது முன்னாடியே பண்ணிடலாமே அப்படின்னு சொன்னால் முன்னாடியும் பண்ணலாம். இல்லை நீங்கள் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இது என்ன ரொம்ப மொட்டையாக இருக்கே அப்புறமா செய்யலாமா அப்படின்னு யோசிச்சா இப்போவும் கூட நீங்கள் பண்ணலாம். அதுக்கான ஒரு இந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லாமல் ஈஸியான மெத்தடில் நம்மளோட இதை பற்றி இதை சொல்லித்தர போகிறேன். ஆல்ரெடி பின்னாடியெல்லாம் திருப்பி வச்சுருக்கேன். இங்கே நம்ம ஒரு லேஸ் கொடுக்கணும், அதனால தான் இது பிரி திருப்பி தைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதனோட சென்டர், இந்த போட் நெக்னோட நம்ம ப்ளவுஸ்னோட சென்டர் வேணும். ஏன்னா சென்டரில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம், அதனால் சென்டர் வேணும். இதை கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு குட்டியான ப்ளவுஸ், இதுதான் இதனோட அளவே. நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இதுதான் குட்டியான அளவு. இங்கே வந்து நம்ம ஒரு ஓவல் ஷேப் அந்த மாதிரி தான் கொடுக்க போகிறோம். மேலேருந்து ஒரு ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இப்போ கீழே நம்ம இது எவ்வளோ அளவு எடுக்கலாம் அப்படின்னா இந்த ஓவல் ஷேப் இப்படி நம்ம கொடுக்கும்போது இது கீழே வரைக்கும் இங்கே வரைக்கும் வந்துருச்சுன்னா பிரேசியர் தெரியுது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டு இதுக்கு நிறையவே வரும். அதனால் என்ன பண்ணுறீங்க, இப்போ இவங்களோட உயரம் எவ்வளவு அப்படின்னு ப்ளவுஸ்னோட கழுத்து சுற்றளவு, கழுத்தினோட உயரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டரை இன்ச் வச்சா இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த எட்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இந்த ஓவல் ஷேப் வர்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா? கீழே வர வர மேலே கூர்மையாகவும் கீழே வர வர இப்படி இருக்கிற மாதிரியும் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி, சரிங்களா? இப்படி போட்டு இப்படி எடுத்து வச்சுக்கலாம், சரியா? இது இதுக்கு நம்ம ஒரு பேப்பர் கேன்வாஸ் எடுத்துக்கலாம். பேப்பர் கேன்வாஸை எடுத்து ரெண்டாக மடிச்சிடுங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த அளவுக்கு இதில் மார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸில் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அளவுக்கு இந்த பேப்பர் கேன்வாஸில் கரெக்டாக அந்த சென்டரை எடுத்துக்கோங்க. இன்னும் கையெல்லாம் மூட்டல, மூட்டினோன்னா தைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் மூட்டாமல் அளவு காமிக்கிறேன். ஃபஸ்ட்லேயே இதை தைச்சிட்டு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். தைக்க மறந்துட்டோம், ப்ளைனாக கேட்டாங்க அப்புறமா தைக்கலான்னாலும் நம்ம பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் தைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது அந்த சென்டர் வச்சோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு சென்டரையும் மேலையும் கீழையும் இதுக்கான அளவுகளை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த அளவு எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஒன்றே முக்கால், சரிங்களா?
ஒன்றே முக்கால். ஏன்னா நல்ல ஒல்லியான ப்ளவுஸுக்கு நம்ம ரொம்ப அகலமாக கொண்டு போயிட்டோம்னா அவங்களுக்கு முதுகு ரொம்ப எலும்பெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒல்லியான ப்ளவுஸுக்கு இந்த அளவு வைங்க. இதுவே குண்டான ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட வைக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுங்க. இதை ஒட்டியே ஒரு கால் இன்ச்சில் இன்னொரு மார்க் கொடுத்துருங்க. இது ஈஸியாக பிகினர்ஸ்க்கும் புரியட்டுங்கிற மாதிரி சொல்லித்தரேன். கவனமாக கேட்டுக்கிட்டிங்கன்னா பிகினர்ஸ் ஈஸியாக கற்றுக்கலாம். இங்கே மேலே வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு இல்லை கால் இன்ச்சு, அரை இன்ச்சு வைக்கிறேன் நான் இப்போதைக்கு. வச்சு இப்படி வர வர ஜாஸ்தியாக வரணும் அகலம். உங்களுக்கு கையிலேயே இது வரைய தெரியும் அப்படின்னா நீங்கள் கையிலேயே பண்ணிக்கலாம். இல்லை நான் டேப் வச்சு தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் டேப் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஷேப் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த கேன்வாஸை கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வரைஞ்சிருக்கிற மார்க்கரில் நம்ம கேன்வாஸ் கட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு கால் இன்ச்சு தள்ளி வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் கேன்வாஸில் கட் பண்ணி எடுங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பிகினர்ஸ் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. கஷ்டமே கிடையாது, ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை சிம்பிளான மெத்தட் எப்படி பண்ணலாம் அப்படின்றது காமிச்சிட்ருக்கேன். சரிங்களா? இதே பேட்டர்ன் தான். நம்ம என்ன டிசைன் நீங்கள் பேக்கில் போடணும்னு நினச்சாலும் சேம் பேட்டர்ன் தான். இது நம்ம ஓவல் ஷேப்பு அப்படிங்கிறோம், அதனால் ஓவல் ஷேப் வெட்டுறோம். நீங்கள் வேறு ஷேப் வேணும்னா நீங்கள் வேறு ஷேப் கூட எடுத்துக்கலாம். இப்போது இதில் கைக்கு வச்சது போக மீதி இருக்கிற போர்டரை எடுத்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மீதி பார்டரில் நம்ம இந்த ஓவல் ஷேப்பை தைக்கணும். இந்த இந்த பார்டரை வந்துட்டு நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன், கவனிச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது நல்லா குட்டி ப்ளவுஸுன்றதுனால நிறையவே துணி இருந்துச்சு. இது கொஞ்சமாக இவ்வளோ இருந்தால் கூட நம்ம இந்த டிசைனை வச்சிடலாம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த டிசைன் காமிக்கிறேன். சரிங்களா? கொஞ்சமாக மீதி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக. பேக்கில் போட் நெக் வச்சா ஃப்ரண்ட்லேயும் போட் நெக் தான் வைக்கணுமா அப்படின்னு சொன்னால் அப்படியெல்லாம் இல்லைங்க. ஃப்ரண்ட்டில் நார்மல் நெக்கே வச்சு நம்ம தைக்கலாம். இந்த மாதிரி இந்த சென்டரில் வச்சு நம்ம பின் பண்ணிடுவோம். சரிங்களா? பின் பண்ணிடலாம். அப்போ தான் க அங்கங்கே மாறாது. எப்போ தைக்கும் போதுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது பின் பண்ணிட்டு தைங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? மேலேயும் ஒரு பின் பண்ணிடுவோம். கரெக்டாக சென்டரில் வச்சு பின் பண்ணிடுங்க. தையல் கிட்ட வரும்போது இந்த பின்னை எடுத்துடணும், ஏன்னா இந்த இடம் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை நம்ம அப்படியே வெட்டி எடுத்துருவோம். தேவையான அளவுக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே இந்த பக்கமாக விட்டுட்டு அப்படியே சுற்றளவு வெட்டி எடுத்துருங்க.
இது வந்து மடக்கி தைக்கிறதுக்காக இந்த கால் இன்ச்சை நம்ம விட்டுட்டு வெட்டி எடுக்கிறோம். கவனிச்சுக்கோங்க. இவ்வளோதான் இந்த மெத்தடு. ஒன் பை ஒன்னாக ஈஸியாக சொல்லித்தரேன். இதுலேயும் உங்களுக்கு புரியலைன்னா கூடவும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ நான் பின்னை எடுக்கிறேன். எடுத்துட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த கால் இன்ச்சை மட்டுமே மடக்கி கொடுக்க போகிறேன். இது வந்து நீங்கள் லாங் ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதுக்கு மேலே லேஸ் வைக்கிறவங்களும் வைக்கலாம், பைப்பிங் வைக்கிறவங்களும் வச்சுக்கலாம். நான் வந்து லேஸ் தான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? கழுத்து சுற்றிலும் லேஸ் தான், இதுக்கும் லேஸ் தான் கொடுக்க போகிறோம். இப்போது இந்த வளைவு பகுதியில் இந்த துணி இப்படி கரெக்டாக இப்படி வளைச்சி கொடுத்துக்கிட்டே வாங்க. கரெக்டாக அப்போ தான் வந்து இந்த வளைவு வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி அவ்வளோதான். சரியா? இது இழுத்து இழுத்து பிடிச்சிடக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கோங்க. இது இந்த ஓவல் ஷேப் வந்துட்டு நீங்கள் ப்ளவுஸ்னோட சைஸை பொறுத்து அளவுகள் வித்தியாசப்படும். இது வந்துட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ் தான், அதனால தான் இவ்வளோ குட்டியாக இருக்குது. இந்த சைஸ் ப்ளவுஸுக்கு பெரிய ஓவல் ஷேப் வச்சோம் அப்படின்னா அந்த நடுவில் இருக்கிற ஹோல் ரொம்ப பெருசாக போயிடும், முதுகு ரொம்ப தெரியுது, அப்புறம் இதுக்கு ஏதாவது பேட்ச் ஒர்க் வச்சு கொடுங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்டு கண்டிப்பாக வரும். நம்மக்கிட்ட சொல்லும்போது நல்லா பெருசாக வைங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா போட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் திட்டுறாங்கன்ட்டு மறுபடியும் வருவாங்க. அதனால் வைக்கும்போதே ஓரளவுக்கு மீடியமாக அவங்களோட ப்ளவுஸு சைஸ் அளவுக்கு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. சரிங்களா? இப்போது இதையுமே கூட நீங்கள் இப்போவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மடக்கிட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு மேலேயே விட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கான ஷேப் வந்துட்டு ரெடியாக வந்துடும். இதை நம்ம ப்ளவுஸில் சென்டர் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. இப்படி தான் வச்சு தைக்க போகிறோம். கரெக்டாக இது மேலே இங்கே போயிடக்கூடாது, இதோடு வைங்க, கச்சிதமான இடமா இருக்கும். சரிங்களா? சென்டர் கரெக்டாக வச்சுக்கிட்டு பின் பண்ணிடுங்க. வச்சுட்டு ஒரு பின் கொடுத்துருங்க. இங்கே நடுவில் கொடுக்கலாம். மேலே தைக்கும்போது இப்படி தைச்சோன்னா உள்ளே திருப்ப முடியாது. நம்ம உள்ளே திருப்பி தைச்சு வெளியில் திருப்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போது சென்டரை நம்ம உள் பக்கத்துலேயும் மார்க் பண்ணிடலாம். இதுதான் சென்டர். இப்படியே கோடு போட்டுட்டு இப்போ உள்ளே வச்சு இந்த இது வந்து வெளியில் வந்து இங்கே இப்படி வச்சிங்கன்னா இது வெளியில் வரும். அதனால் கரெக்டாக இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடத்துல வச்சு சரியாக நம்ம பின் பண்ணிடுவோம்.
பின் பண்ணிட்டிங்கன்னா இப்போ நகராது. இதை இப்படியே கையில் பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை நீங்கள் இங்கேயும் ஒரு பின் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இப்போது உள் பக்கம் தான் வச்சு தைக்கிறேன், இதை கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெளிப்பக்கம் வச்சு காமிச்சேன், அது தப்பு. இப்போ உள் பக்கம் தான் வச்சு இதை நம்ம தைக்க போகிறோம். இதில் நம்ம தையல் எந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றத நீங்கள் எல்லோரும் கவனிங்க. தையல் வந்து இப்போது இந்த இடத்துல தான் வரணும். இந்த கேன்வாஸ் கிளாத்தும் முடியுது இல்லைங்களா, இந்த எட்ஜு பாருங்கள், தைச்சிக்கிட்டே வரேன், காமிக்கிறேன். இந்த க்ரீன் கலர் துணி நான் கால் இன்ச் விட்டு இது பண்ணியிருக்கோம். இந்த தையல் வந்துட்டு இப்போ இந்த கேன்வாஸை ஒட்டியே, புரியுதுங்களா? இப்போது நம்ம எந்த இடத்துல தான் இந்த இடத்துல அப்படியே தைச்சிட்டு வரோம். இங்க பாருங்கள், தையல் வந்து இந்த இந்த இடத்துல தான் இருக்குது. இப்படி தான் தைக்கணும், சரிங்களா? கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பு இப்போ கரெக்டாக கொடுங்க. நம்ம தைச்சி திருப்பும்போது அப்போ தான் அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு கச்சிதமாக விழும். நிறுத்தி தேய்ங்க. உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்க நிறுத்தி மெதுவாக பொறுமையாக இந்த ரவுண்ட் ஷேப்பை அழகாக கொண்டு வாங்க. கொண்டு வந்து இங்கே இந்த கார்னரில் கெட்டி தையல் போட்டு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இந்த நூலையெல்லாம் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பின்னையும் நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த நடுவில் இருக்கிற இதையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும், சரிங்களா? கரெக்டாக சென்டர் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓகே இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக கால் இன்ச் மட்டுமே இங்கே துணி இருக்கிற மாதிரி இப்போ கட் பண்ணுங்கள். முதல்ல கட் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ வந்துட்டு கால் இன்ச் மட்டுமே துணி இருக்கிற மாதிரி தையலை விட்டு கால் இன்ச்சு, சரிங்களா? இங்கே தையல் தைச்சிருக்கிற இடத்துலேருந்து ஒரு கால் இன்ச் வரணும். அழகாக இந்த ஷேப்பில் எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா திருப்பும் போது பார்த்தீங்கன்னா வளைவு கரெக்டாக நிற்காது. அதனால் எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதையும் இப்படி கச்சிதமாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னரில் நல்லாவே கொஞ்சம் துணியை இன்னும் கொஞ்சம் தையலுக்கு கிட்ட கொண்டுட்டு போயிட வேண்டாம். ஆனால் இந்த இருக்கிற எக்ஸ்ட்ரா பிசுறுகளை எல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. திருப்பும்போது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த இடம், சரிங்களா? எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ இந்த கார்னரில் இந்த தையலோட ஒரு நூல் உள்ள வரைக்குமே ஒரு கட் போட்டுக்கணும். இப்படி இந்த மாதிரி கட் போட்டுடுங்க. இந்த மாதிரி கட் வந்துட்டு இந்த இது ஃபுல்லாகவுமே அப்படியே நெருக்க நெருக்கமாக தையலில் கொண்டு போய் டச் பண்ண வேண்டாம். டச் பண்ணாமல் கொஞ்சம் முன்னாடியே இந்த மாதிரி சைடில் இப்படி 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 கொடுத்துட்டே வாங்க. திருப்பும்போது அழகாக திரும்பி நிற்கும் உங்களுக்கு. இந்த வளைவுகள் வர்ற இடமெல்லாம் நல்லா கொடுங்க. நீங்கள் எந்த மாதிரி டிசைன் இது பண்ணுறீங்களோ அந்த மாதிரி அழகாக திரும்பி நிற்கும் இது. இப்போ வந்து நம்ம இதை உள்ளே திருப்பிக்குவோம். இதை வந்துட்டு இந்த இடத்த நல்லா நகத்தில் இப்படி நீவி விட்டுட்டு சுற்றிலுமே இது பண்ணிடுங்க. இந்த பிசுறு தைச்சிருக்கிற இடங்க இல்லையா, அதை சுற்றிலுமே இந்த மாதிரி நல்லா நகத்தில் நீவி விட்டுட்டு இதுக்கப்புறமா இதை நம்ம உள்ளே திருப்பி எடுத்துருவோம். இந்த மாதிரி உள்ளே திருப்பிடுங்க. இந்த துணியை உள்ளே திருப்பிட்டிங்கன்னா இந்த பக்கமாக வந்துடும், ஃப்ரண்ட் பக்கத்துக்கு வந்துடும். இப்போ ஃப்ரண்ட் பக்கத்தை நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த ஓவல் ஷேப்லேருந்து நம்ம ஸ்டார்ட் கொடுப்போம். சரிங்களா? இந்த ஓவல் ஷேப்லேருந்து இந்த லைனிங் துணியெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த எட்ஜு, கீழே இருக்கிற எட்ஜு ஃபஸ்ட்டு தேய்ங்க, அதுக்கப்புறமா மேலே இருக்கிறத தைப்போம். சரிங்களா? அப்போ தான் கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குத்தி நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு அடுத்தது இந்த லைனிங் துணி இப்போ கொஞ்சம் வெளியில் போகிறது பார்த்தீங்களா, இதையெல்லாம் சரி பண்ணி இப்படி இப்படி கொஞ்சம் நல்லா கையில் இப்படி இழுத்தீங்கன்னா அந்த லைனிங் துணி உள்ளுக்குள்ளே இப்படி கையை வச்சு இழுத்தீங்கன்னா லைனிங் துணி வெளியில் வராது. நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிற மாதிரி தான், கையை எப்படி பிடிக்கணும், துணியை எப்படி இழுக்கணும், இதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா அழகாக துணி வந்து தைக்கிறதுக்கு வரும். சரிங்களா? இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துலலாம் நல்லா கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் இந்த வளைவு வந்து உங்களுக்கு கரெக்டாக நிற்கும். இப்படியே இந்த எட்ஜிலேயே தையல் போட்டுட்டு வரலாம் நம்ம கரெக்டாக வச்சு. இதை வச்சு கரெக்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா அடுத்தது மேலே தையலை உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களா? பார்க்கும்போது இப்போ இருக்க நியூ டிசைனாகவும் இருக்கும், உங்களுக்கு சீக்கிரமாகவும் தைக்கலாம், புதுசாக ஒரு டிசைன் நீங்கள் தைச்சு பழகின மாதிரியும் இருக்கும். இதே இதுக்கு ஓவல் ஷேப் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு வேறு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கேன்வாஸ் வெட்டி தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அழகாக நீட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது நம்ம மேலே மேலே பகுதி இருக்கு இல்லையா, அதுக்குமே ஒரு தையல் போட்டுடலாம். மேலே பகுதிக்கு தையல் போட்டுட்டு நம்ம இதுக்கு வந்துட்டு லேஸ் வைக்க போகிறோம் இல்லைங்களா? அடுத்தது லேஸ்க்கான நூலையும் அப்படியே நீங்கள் கையில் மாற்றிடணும். ஏன்னா முன்னாடியே அதை தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நூல் மாற்றாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் தூரம் தான் வேணும் அப்படின்போது நீங்கள் அப்படியே அந்த நூலை கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணி விட்டு முடிச்சு போட்டிங்கன்னா அது தானாக கீழே வந்து சேர்ந்துடும். இதுவும் உங்களுக்கு ஒரு டிப்பு தான். இது எல்லாத்தையுமே நீங்கள் மறுபடியும் நூல் மாற்றிட்டு இருக்கணுன்றது அவசியம் இருக்காது. இப்போது இப்படி கரெக்டாக இந்த இடமெல்லாம் வந்துட்டு சுருக்கு சுருக்காக இருக்கக்கூடாது, இதை கவனிச்சுக்கோங்க. இப்படி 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 ஒரு மாதிரி இப்படி இப்படி சுருக்கு சுருக்காக இல்லாமல் கச்சிதமாக இப்படி வச்சு தைங்க. அப்போ தான் பார்க்க டிசைன் நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படியே சுருக்கே இருக்கக்கூடாது ப்ளவுஸில். இந்த மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல ஒரு நாட் மணி கொடுக்கறதுனா கூட கொடுத்துக்கலாம், இல்லை இங்கே பட்டன் கொடுக்கறவங்க கொடுக்கலாம். அது அவங்கவுங்க அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக அவங்களோட கஸ்டமர் எவ்வளோ மணி கொடுப்பாங்க, அவங்களால எவ்வளோ இது பண்ண முடியும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் லேஸோடு நிறுத்திக்கலாம். ஏன்னா எல்லாருமே அதுக்கு தகுந்த அமௌண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா முடியாது. ஒரு நல்ல ஒரு அழகான டிசைன் கூட கம்மியான ரேட்டுக்கு சேம் அதே மாதிரி வர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதுலேயே நீங்கள் இதுக்கு ஒரு பைப்பிங், இதுக்கு ஒரு பைப்பிங் இதெல்லாம் கொடுத்தா இன்னும் காசு ஜாஸ்தி வாங்கலாம், நிறையா வாங்கலாம். இப்போது இதுக்கு வந்துட்டு நான் ஒரு காப்பர் கலர் லேஸ் எடுத்திருக்கேன். இந்த லேஸை இந்த இடத்துலேருந்து இங்கேருந்து ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா மறுபடியும் நாம் இந்த லேஸ் வைக்கும்போது இது வந்துட்டு கவர் ஆகிடும், உங்களுக்கு இந்த பிசுறு இங்கே இருக்காது. அதனால் இங்கேருந்து ஜாயின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இங்கேருந்து நூல் எனக்கு இப்போ எல்லோ கலர் நூல் வந்துட்டு கீழே வந்துருச்சு. இந்த மாதிரி தான் முதல்லயே நீங்கள் நூலை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, முடிச்சு போட்டு வச்சுட்டிங்கன்னா கீழே வந்து வந்துடும். நீங்கள் அதுக்கு தனியாக டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது இருக்காது. சிம்பிளான மெத்தடில் ஒரு அழகான டிசைன் உங்களுக்கு பிகினர்ஸ் கூட கற்றுக்க முடியும். இது இந்த டிசைனை வந்துட்டு பிகினர்ஸ் கற்றுக்கிட்டு அக்கா நான் இதை தைச்சேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஒரு கா எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சரிங்களா? இந்த டிசைன் எல்லாம் நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு ஐயோ இதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த போட் நெக் வெட்டுறதுக்குமே கூட உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போட் நெக் ப்ளவுஸ் கட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு க்ரியேட் பண்ணி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா போட் நெக் அந்த எந்தெந்த அளவுகளில் கட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் போட் நெக் கட் பண்ணி பழகிக்கோங்க. போட் நெக் தைக்கிறதுக்கு மெயினான அளவு எது அப்படின்னா ஷோல்டர் அளவு வந்து வேணும். சரிங்களா? ஷோல்டர் அளவு வேணும். அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நான் லேசாக இழுத்து பிடிக்காம இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல அப்படியே லூஸாகவே கொடுத்துட்டு வரேன். சரிங்களா? அந்த லூஸாக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் துணியை இழுத்து பிடிக்காம உங்களுக்கு லேஸ் வந்துட்டு தைக்கிறதுக்கு நல்லா வருமே தவிர டைட்டாக இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா துணி சுருக்கு சுருக்காக விழ ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்துக்குமே தான், எந்த எது தைச்சாலுமே துணியை ரொம்ப இழுத்து பிடிக்கக்கூடாது. ஓகேங்களா? எப்போ லேஸ் வச்சாலும் நம்ம இன்னொரு தையல் போட்டுடுவோம் இந்த பக்கத்துக்கு. அந்த மாதிரி இப்போ இந்த பக்கத்துக்கு நான் இன்னொரு தையல் போடுறேன். என்னோடய கையை எப்படி கொண்டு போகிறேன் அப்படின்றத பாருங்கள். மிஷின் அப்படியே தான் நிற்கும், நம்ம துணியை தான் இப்படி இப்படி வளைச்சி கொடுக்கணும். சரிங்களா? இந்த ட்ரிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ஈஸி.
அப்புறம் இன்னொரு டிப்பு, இந்த லேஸ் தைக்கும்போது நம்ம இந்த இடத்துல மடக்கி விட்டு தான் தைப்போம். அப்படி இல்லாமல் தைக்கிறதுக்கு இன்னொரு டிப்பு நான் சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ இதுதான் மேல் பக்கமாக உள் பக்கமாக பார்த்து கரெக்டாக எடுத்து லேஸ் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்படி வச்சு இப்படி மடக்கி தான் இதை எப்போவுமே தைப்பீங்க இல்லையா? அப்படி இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி வைங்க, இது இந்த பக்கமாக இருக்கிற மாதிரி வைங்க. வச்சுட்டு வாங்க, ஈஸியாக இது கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த இடத்துல மடிப்பாக இல்லாமல் டீசெண்டாக இருக்கும். சரிங்களா? ப்ளவுஸை முடிச்சதுக்கப்புறம் தைக்கும்போது இந்த மாதிரி தைச்சு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கெட்டி தையல் போட்டு இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். இப்போது இதை எடுத்துட்டு தையல் எடுத்துட்டு இப்போ இந்த லேஸை நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இதுவும் ஒரு டிப்பு தான் உங்களுக்கு. அடுத்தது இந்த கழுத்தை சுற்றிலுமே நம்ம வந்துட்டு இந்த லேஸை கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்படி இழுத்து பிடிச்சி வச்சா இந்த வளைவு வந்து கரெக்டாக வராது. லேஸ் வைக்கிறதுலையும் ஒரு விஷயம் இருக்குது, அதை கவனிச்சுக்கோங்க. இப்படி வளைச்சி வச்சு தான் லேஸை வளைச்சி வச்சு தான் தைச்சிட்டு வரோம், அதை கவனிங்க. அப்போ தான் வந்துட்டு துணி சுருக்கு சுருக்காக இல்லாமல் இருக்கும். இப்படி லேஸை வளைச்சி வச்சு கச்சிதமாக அது எவ்வளோ வருது அப்படி பார்த்து வைங்க. இந்த சைஸ் லேஸுக்கே இவ்வளோ தூரம் வளைச்சி வச்சாதான் வருது அப்படிம்போது இன்னும் கொஞ்சம் பட்டையாக இருக்கிற லேஸு இன்னுமே கொஞ்சம் வளைச்சி நம்ம வைக்கணும். இந்த பிசுறுகளை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு இதை மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போது நம்ம இந்த இடத்துல பண்ணின பிசுறு வந்துட்டு தெரியாது, க்ளோஸ் பண்ணிட்டோம். முதல்லையே நம்ம கழுத்தில் லேஸ் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிசுறு மேலே இருக்கும். நம்ம ரெண்டு இடத்துல மடக்கி தைக்கும்போது உங்களுக்கு அது அழுத்தமாக தெரியும். இதுவும் ஒரு டிப்பு தான். ஏன் லாஸ்ட்டாக லேஸ் வைக்கிறோம் அப்படின்னா இதுக்காக தான் லாஸ்ட்டாக லேஸ் வைக்கிறோம். அந்த பிசுரை இது மறைச்சிடும். இப்போ பார்க்கும்போது ப்ளவுஸ் வந்துட்டு டீசெண்டான ஒரு லுக் வைஸ் வந்து கொடுக்கும் இல்லைங்களா? அதுக்கு தான் இந்த வளைவுகள் வர்ற இடத்துல தான் கரெக்டாக இப்படி வளைச்சி கொடுக்கணும். ஓகே, நம்ம தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்படியே மடக்கி விட்டுடலாம். மடக்கி விட்டு கொஞ்சம் ஹூக் பட்டிக்கு ஒரு கால் இன்ச் அரை இன்ச் முன்னாடியே மடக்கிடுங்க. ஆனால் ஏன்னா ஹூக் போடும்போது அது சிரமமாக இருக்கும். அந்த இடத்துல லேஸ் இருந்தால் ஹூக் போடும்போது சிரமமாக இருக்கும். இப்போது நம்ம இதில் இன்னொரு தையலும் போட்டுடலாம். போட்டுட்டு இதனோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இந்த டிசைனை ஈஸியாக தைச்சு பழகலாம். பிகினர்ஸால் முடியாதது எதுவுமே இல்லை. இந்த நம்மளோட சேனல் பெரும்பாலும் பிகினர்ஸ்க்கான வீடியோஸ் மட்டுமே தான்.
சரிங்களா? நீங்களும் எல்லாத்தையுமே தைக்க கற்றுக்கலாம் அப்படின்றதுக்கான சேனல் தான் இது. இப்போ இந்த பிசுறுகளையெல்லாம் இந்த நூல்களையெல்லாம் அப்பப்போ கைக்கு கை கட் பண்ணிடுங்க. அப்போ தான் ப்ளவுஸ் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இனி நம்ம இதை மூட்டிடலாம். மூட்டினதுக்கப்புறம் தைச்சோம்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இருந்தாலுமே தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸு எவ்வளோ அழகான டிசைனில் நல்லா ப்ரிட்டியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கேளுங்க. இங்கே இதில் ஒரு பட்டன் வைக்கலாம், இங்கே ஒரு பட்டன் வைக்கலாம், அப்படி இல்லை இந்த இடத்துல ரெண்டு நாட் கொடுக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா க்ரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.